அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய செயல்களின் வெற்றிக்கு இரண்டு முக்கியமான பண்புகளை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. எந்த செயலை செய்வதாக இருந்தாலும், எந்த காரியத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் இந்த இரண்டு நிபந்தனைகளை நாம் இயன்ற அளவிற்கு கடைபிடிக்க முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன் அதிகம் அதிகமாக நமக்கு வலியுறுத்துகிறது. ஒன்று அறிவு, மற்றொன்று அச்சம். அறிவும் அச்சமும் இல்லாமல் எந்த காரியத்திலும் நாம் ஈடுபடக்கூடாது. என இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் சமூக ரீதியாக சமூகத்தினுடைய முன்னேற்றத்தையும் சமூகம் பின்தங்கி இருக்கிற பிரச்சனைகளையும் நாம் எடுத்து விவாதிக்க ஆரம்பித்தால், நீண்ட நெடிய காலமாக நம் சமூகம் முன்னேற வேண்டும் என்கிற பேச்சு விவாதம் பல்வேறு தளங்களில் மக்கள் மத்தியிலே விவாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்தியாவில் வாழுகிற முஸ்லீம்களாகிய நாம பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். இதை தெரியாத முஸ்லீம் சமூகத்தில் ஒரு சாதாரண உறுப்பினர் யாருமே இருக்க முடியாது. எல்லாரிடத்துலையும் இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறது. நாம தான் இருக்கிற சமூகங்கள்லேயே ரொம்ப பொருளாதாரத்தில் பின்னாடி இருக்கிறோம். அதுக்காக வேண்டி நிறைய அமைப்புகள் ஆய்வு செய்திருக்கிறார்கள், அரசாங்கங்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். எல்லாருடைய ஆய்வும் நம்ம அளவுக்கு பின்தங்கிய சமுதாயம் இந்தியாவில் வேறு யாருமே கிடையாது. கண்டிப்பாக நாம் முன்னேறுவதற்கு அரசாங்கம் ஏதாவது திட்டங்களை போட்டாகணும். கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்புகளில் எல்லா வகையிலையும் நம்ம முன்னேறுவதற்கு இடஒதுக்கீட்டை வழங்கியாவது முஸ்லீம்களை மேம்படுத்துறதுக்கு நாங்கள் திட்டங்களை வகுத்தாகணும் என்று எல்லா இடங்களிலும் எல்லா மட்டங்களிலும் திரும்ப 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 அந்த செய்தி பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலும் முஸ்லீம்களுடைய முன்னேற்றம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது, வளர்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், இது பேசப்படுகிற காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழ்நாட்டில் இந்த பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கு, எல்லாரும் தெரிஞ்சு கொள்கிற அளவிற்கு. ஏன்னா ஒரு காலம் இருந்துச்சு முஸ்லீம்கள் நல்லா இருக்கிறோம், மற்றவங்களை விட ஓரளவுக்கு நம்ம சொகுசாக இருக்கிறோம், லக்ஸுரியாக இருக்கிறோம் என்பதை போல சில பேர் எண்ணிக்கொண்டிருந்தாலும் உண்மை நிலவரம் அது இல்லை. ஒரு சிலர் தான் அப்படி இருக்கிறமே தவிர பெரும்பான்மையான மக்கள் அடித்தட்டுக்கு கீழே தான் இருக்கிறாங்க, வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கிறாங்கன்ற விவரம் தெரிய வந்ததுக்கு பிறகு அதை பற்றியான கருத்தரங்குகள், மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் என்று ஏராளமாக நடத்தி முடிக்கப்பட்ட இந்த முப்பது ஆண்டு கால இடைவெளியில நாம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தால் சொல்லிக் கொள்கிற அளவிற்கு ஒன்றுமே இல்லை. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னத்தை பேசணுமோ, எப்படி பேசணுமோ, எதிலிருந்து மாறணும், எப்படி முன்னேறணும் என்பதற்கான விவாதங்கள் நடந்துச்சோ அதே நிலையில முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதுதான் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என்பது வெறும் பேச்சளவில் இருக்கிறது, நடைமுறையில இல்லை.
இப்படி எந்த துறையை நீங்க எடுத்தாலும் அரசியல் ரீதியான முன்னேற்றம்னு எடுத்துக்கங்க, ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக என்ன பேசப்பட்டுச்சோ அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அரசியல் ரீதியாக நம்ம ஒடுக்கப்பட்டு இருக்கிறோம், நம்முடைய சதவீதத்துக்கு ஏற்ப நமக்கு அரசியலில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படவே இல்லை. எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அதிகாரம் படைத்தவர்கள் யாருமே நம்ம சமுதாயத்தில் சொல்லிக் கொள்கிற மாதிரி இல்லை அப்படின்னு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள தலைவர்கள் பேசுனாங்க. இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்கால தலைவர்களும் அதையே தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எந்த துறையை நீங்க மீடியா எடுத்துக்கங்க, மீடியா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசணும் அதே தான் இன்னைக்கு அதே லெவல். நமக்குன்னு ஒரு மீடியா வேணும், நம்முடைய கருத்துக்கள் போறதில்லை, நம்முடைய செய்திகள் மக்களை சென்றடைந்து போய் அவங்களிடத்துல விழிப்புணர்வு உண்டாக்குவதற்கு தேவையான ஆற்றல் பொருந்திய ஊடகங்கள் நம்முடைய கையில இல்லை, அதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும்னு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பேசப்பட்டுச்சோ அதே நிலையில மாற்றம் இல்லாம இன்னைக்கும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த முப்பது ஆண்டு கால பேச்சுக்களும் விவாதங்களும் கருத்தரங்குகளும் கூட்டங்களும் இயக்கங்களுடைய செயல்பாடுகளும் என்ன சாதித்தன என்கிற ஒரு பெரிய கேள்வியை நமக்கு எழுப்புகிறது. நாம பேசுற பேச்செல்லாம் வெறுமனே வெறும் பேச்சு தானா, வாய் பேச்சு தானா, மேடைகளுக்கு தானா? இது நடைமுறையில எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தலையா? அல்லது இந்த பேச்சுக்கள் வந்து காணல் நீரை போல பயனற்றதாக மக்களுடைய உள்ளங்களை சென்று சேரவே இல்லையா அப்படின்னு ஆயிரக்கணக்கான கேள்விகளை நமக்குள்ளே எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு திருமறை குர்ஆன் சொல்லுகிற செய்தி இரண்டு விஷயங்களை முன்னிறுத்துகிறது. எந்த செயலின் வெற்றியையும் இந்த இரண்டு விஷயங்களை முன்னிறுத்தி தான் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுல ஒண்ணு அறிவு. நாம் எதை சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ, எந்த காரியத்தில் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, அல்லது எதிலே நாம் பின்தங்கி இருப்பதாக நமக்கு நாமே புரிந்து வைத்திருக்கிறோமோ, அதை மாற்றுவதற்காக நாம் ஈடுபடுகிற எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயல் குறித்த, அதனுடைய விளைவுகள் குறித்த, அதனுடைய சாதக பாதகங்கள் குறித்த ஞானத்தை நீங்கள் முதலில் தேடிக்கொள்ளுங்கள். அறிவு ஞானம் இல்லாம ஒரு துறையில கால வைக்காத, ஒரு விஷயத்தை செய்யாத. இன்னைக்கு கேரளத்து முஸ்லீம்களோட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தினுடைய முஸ்லீம்களுடைய நிலைமை எடுத்து பாருங்க. பொருளாதார ரீதியாக நாம பேசுறதை விட கேரளாவுடைய பேசப்படுகிற பேச்சுக்கள் குறைவுதான். நாம நடத்துகிற கூட்டங்களை விட அங்க நடத்தப்படுகிற முஸ்லீம் இயக்கங்களுடைய கூட்டங்களின் எண்ணிக்கை குறைவுதான். ஆனா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என்று எடுத்து பார்த்தால் நம்மை விட அவர்கள் நூறு மடங்கு முன்னேறி இருக்கிறார்கள். முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களும் நாமளும் ஒரே தரத்துல இருந்தோம், பொருளாதார ரீதியான ஒரே கேட்டகரியில இருந்தோம். ஆனா ஒரு நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு இடைவெளியில அவர்களுக்கும் நமக்கும் இடையில ஒரு பெரிய மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசத்தை போல பெரிய மாற்றம் உண்டாகி இருக்கிறது. அப்ப அதுல அதுல உள்ள முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, தான் நாம எந்த ஒரு செயலை செய்ததாக இருந்தாலும் அதிலே முதலில் குறைந்தபட்சம் நாம் செய்கிற செயல் என்ன, என்ன செய்ய போகிறோம், நமக்கு முன்னால் இதை செய்தவர்கள் யார், அதிலே வென்றவர்கள் யார், அதிலே தோற்றவர்கள் யார், அவர்கள் ஏன் வெற்றி அடைந்தார்கள், எதனால் தோல்வி அடைந்தார்கள், தோல்விக்கான காரணங்கள் என்ன, அதிலிருந்து மீண்டு வருகிற வழிகள் என்ன, பல பேர் வீழ்ந்தவர்கள் எழுந்திருக்கிறார்கள், பல பேர் வீழ்ந்தவர்கள் வீழ்ந்து காணாமலே போய்விட்டார்கள், இவர்கள் காணாமல் போனதன் பின்னணி என்ன, அவர்கள் வெற்றி அடைந்ததன் பின்னணி என்ன என்று நாம் கால் வைக்க நினைக்கிற துறையின் அறிவை முதலில் தேட வேண்டும். அறிவற்றவனாக நீ எந்த செயலையும் செய்யாத. இஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஆழமா வலியுறுத்துகிறது. அறிவு இல்லாம ஒரு துறையில் நீ காலை வைக்காத. எந்த அளவுக்கு இஸ்லாம் அந்த அறிவை அதிகம் வலியுறுத்துகிறது? அல்லாஹ் குர்ஆன்ல சில விஷயங்களை ஒப்பிட்டு சொல்லுகிறான். வமா யஸ்தவில் அஅமா வல் பஸீர், வல துலுமாத்து வலன் நூர் வல வில்லு வலல் ஹரூர் வமா யஸ்தவில் அஹ்யாவு வலல் அம்வாத் வமா யஸ்தவில் அகமா வல் பசீர். குருடனும் பார்வையுள்ளவரும் சமமாக மாட்டார். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு செய்தி தான். ஆனா அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான். வமா யஸ்தவில் அகமா வல் பசீர், பார்வையுடையவரும் குருடனும் சமம்னு யாரேனும் கற்பனை பண்ண முடியுமா? சம்பந்தமே இல்லை. இவன் பார்க்கிற இந்த பார்வையை வைத்துக் கொண்டு இவன் இந்த உலகத்தை அனுபவிக்கிற அனுபவமே வித்தியாசமானது. பார்வையற்ற மனிதனுக்கு அவனுடைய பார்வை குறைபாட்டினால் அவ்வளவு இழக்கிறான். கண்களுக்கு முன்னால் நிமிடத்திற்கு நிமிடம் பார்க்கிற காட்சிகளை எல்லாம் பார்த்து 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 சேமித்து ஐம்பது ஆண்டு நூறு ஆண்டுகள் வாழுகிற மனிதன் அத்தனை ஆண்டு கால விஷயங்களை கண்ணால் கிரகித்த விஷயங்களை எல்லாம் அவனது மூளைக்குள்ளே பதிவு செய்து வைக்கிறான். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்த ஒரு மனிதரை முப்பது வருஷத்துக்கு பின்னாடி நிறைய மாற்றங்களோட கருத்த நிறத்துல அல்லது கருமையான தலைமுடியில இளமையான உடற்கட்டோட முப்பது வயதுல ஒருத்தரை பார்த்திருக்கிறான். அறுபது வயதுல வயது த- உடல் தளர்ந்தவராக நரைத்த முடியோடு முகமெல்லாம் சுருங்கி போய் முப்பது வருஷத்துக்கு பின்னாடி பார்க்கிறான். ரெண்டு போட்டோவையும் மூளை மெர்ஜ் பண்ணி மேட்ச் பண்ணி காட்டி, இது அன்னைக்கு அப்படி பார்த்தியே, அவர் தான் இன்னைக்கு இப்படி இருக்கிறார். அன்னைக்கு அப்ப முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தியே, அவர் அப்படி இருந்தாரு, திடகாத்திரமா இருந்தாரு, கருத்த தலைமுடியோடு இருந்தாரு, உடல் நல்ல கட்டோடு இருந்தாரு. இன்னைக்கு உடல்ல கட்டு குலைந்து போய்விட்டது, ஆள் மெலிஞ்சு போயிட்டாரு, நோய் நொடியில வாடிட்டாரு, கண்ணெல்லாம் குழி விழுந்துருச்சு, கண்ணமெல்லாம் ஒட்டி போய் இருக்கிறது, பார்ப்பதற்கே பங்கரையான ஒரு தோற்றம். ஆனால் இந்த தோற்றத்தை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தான் பார்த்து ஏற்கனவே நம்முடைய மூளையில சேமித்து வைத்திருக்கிற அந்த போட்டோவோடு ஒப்பிட்டு காட்டி அந்த மனுஷன் தான் இந்த மனுஷன் அப்படின்னு ஒரு செகண்ட்ல நமக்கு மூளை பதில் தருகிறது. எப்படி தருகிறது? இந்த பார்வையின் வழியாக கிடைத்த ஆற்றல் தானே அது, பார்வையின் வழியாக கிடைத்த அற்புதம் தானே, இறைவன் கொடுத்த பேர் அருள் தானே. அல்லாஹ் கேட்கிறான், வமா யஸ்தவில் அஅமா வல் பஸீர், பார்வையுடையவனும் பார்வையற்றவனும் சமமாக மாட்டான். வல துலுமாத்து வலன் நூர், இருள்களும் ஒளியும் சமமாகாது. இருட்ட கும் இருட்டாக இருக்கிறது, பளிச்சென்ற தெளிவான வெளிச்சம் இருக்கிறது, இரண்டையும் எப்படி ஒப்பிட முடியும்? வெளிச்சத்திலே எல்லாம் தெரிகிறது, ஒரு குண்டூசி கூட தெரிகிறது. ஆனால் இருட்டிலே ஒரு பெரிய மலை கூட தெரிய மறுக்கிறது. பெரும் யானை யானை நின்றால் கூட அதை அறிந்து கொள்ள முடியாமல் தவிர்க்கிறோம். வல துலுமாத்து வலன் நூர், இருள்களும் ஒளியும் சமமாகாது. வல வில் வலல் ஹரூர், வெப்பமும் நிழலும் சமமாகாது. நிழலும் வெப்பத்தை ஒப்பிடவே முடியாது. எவ்வளவு குளிர்ச்சியா, ஆனந்தமா, இதமா, சுகமா நம்முடைய வீடுகளுக்குள்ளே இருக்கிறதா. வெயில் சுட்டரிக்கிற பொழுது, அது நம்முடைய மேனியை கருக்க செய்கிற பொழுது, சூடேற்றுகிற பொழுது நாம் படுகிற அவஸ்தைகளை ஒப்பிட முடியாது. உச்சபட்சமாக அல்லாஹ் சொல்கிறான், வமா யஸ்தவில் அஹ்யாஉ வலல் அம்வாத், இறந்தோரும் உயிரோடு உள்ளவரும் சமமாக மாட்டார். எவ்வளவு பெரிய ஒப்பீடு பாருங்க. இற மத்த எந்த ஒப்பீட்டையும் கூட கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன நியாயப்படுத்திட முடியும். ஆனா இந்த ஒப்பீட்டை செத்தவனும் உயிரோடு உள்ளவனும் சமமா? அது அவனுக்கு இவனுக்கு என்ன எவ்வளவு வித்தியாசம்? ஒண்ணுமே ஒற்றுமை இல்லை. என்ன ஒற்றுமை இருக்கிறது? அவனை போல புற தோற்றம் இருக்கிறது என்ற ஒற்றுமையை தவிர அவனது பார்வை, அவனது சிந்தனை, அவனது அறிவு, அவனது ஆற்றல், அவனது அவன் சேர்த்து வைத்த எல்லா திறமைகள் என்று எதை எடுத்தாலும் ஒப்பிடவே முடியாது. இப்படி ஒப்பிட்டு காட்டுகிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதே போல ஒரு ஒப்பீட்டை பற்றி குர்ஆனிலே பேசுகிறான். நபியே குல், கேளுங்கள், அந்த மக்களிடத்திலே கேளுங்கள், இதுவெல்லாம் எப்படி சமமாகாதோ அதுபோல சமமாகாத ஒரு செய்தி அல்லாஹ் கேள்வியாக எழுப்புகிறான். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதோரும் சமமாவார்களா? இதையெல்லாம் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணனா. எதை? ஒமா யஸ்தவில் அமாவல் பசீர், பார்வையுடையவனும் குருடனும் சமமாக மாட்டான் அப்படின்னு டிக்ளரேஷன் பண்ணனா அல்லாஹ். அதையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு மக்களை நோக்கி கேள்வி கேட்க சொல்கிறான். குல் நபியை கேளுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதோரும் சமமாவார்களா? கே அவன்கிட்ட கேளுங்க. சமம் சொல்ல முடியுமா? அவங்கள ஒப்பிட முடியுமா? இன்னமா யத்ததக்கரு உலுல் அல்பாப், அறிவுடையவர் தானே சிந்தனை பெறுவார், அறிவுடையவர் தானே படிப்பினை பெறுவார். அப்படியானால் நீ செய்கிற எந்த செயலின் அடிப்படையும் அறிவின் அடிப்படையில் அமைய வேண்டும். அது பற்றி ஞானம் இல்லையா, அறிவில்லையா, காலை வைக்காத, இறங்காத, காலை வச்சுட்டு திரும்ப சிரமப்படாத, தோல்வி அடைஞ்சிட்ட, இது நமக்கு சரிப்பட்டு வராது, இதை பத்தி இது இதுல இல்லை, இதுவெல்லாம் நம்ம நமக்கு தோதுப்படாது, அப்படியெல்லாம் நீ எதுக்கு பின்னாடி பின்வாங்குற? முதல்ல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணினியா? நீ என்ன நீ ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம்? கல்வி நிலையங்கள் குறித்து முஸ்லீம் சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு உண்டு. நீண்ட காலமாக கல்வி நிலையங்கள் குறித்த பேச்சுக்கள் நம்முடைய சமூக மட்டத்திலே முன்னெழுந்து கொண்டே இருக்கிறது. நமக்கான பள்ளிக்கூடம், நமக்கான கல்லூரி, நமக்கான பெரும் தொழில்நுட்ப ஆய்வரங்கங்கள், இதெல்லாம் நமக்காக நாம் உருவாக்க வேண்டும். மற்ற சமூகத்தவரை சார்ந்து நிற்கிற பொழுது அவர்களுடைய கொள்கை சித்தாந்தங்களால் நம்முடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஏக இறைவனை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களாகிய நாம் அதே நிலையிலே நம்முடைய இளைய தலைமுறையை உருவாக்குவதற்கு நமக்கான கல்வி நிலையங்களை உருவாக்க வேண்டும் என்று பேசுகிறோம். பல பேர் உருவாக்கினார்கள், சில பேர் களத்திலே நிற்கிறார்கள், உருவாக்கிய பல பேர் களத்திலே காணவே இல்லை. ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் தமிழகத்திலே உண்டானது. நீங்க எல்கேஜி ஆரம்பிங்க, யூகேஜி ஆரம்பிங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆரம்பிங்க, அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் வைங்க, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் வைங்க, அப்படி வச்சு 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 காணாமல் போனவர்களின் பட்டியல் அவ்வளவு பெருசு இருக்கு. களத்தில் நிற்கிறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி. இவ்வளவு பெருசு இருக்குல்ல, நம்ம சமூகத்தினுடைய நிலைமை இப்படித்தானே. இதே நிலையை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவ சமூகத்தின் கல்வி நிலையத்தோடு ஒப்பிடுங்க. அவங்க வச்சது எத்தனை, எடுத்தது எத்தனை, நம்ம வச்சது எத்தனை, எடுத்தது எத்தனை.
கண்ணுக்கு முன்னாடி பளிச்சுன்னு தெரியும், வச்சதெல்லாம் சக்சஸ். மொத்த தமிழ்நாட்டில் மொத்த இந்தியாவில் விரலை விட்டு எண்ணி போடலாம். அவங்க ஃபெயிலியரு, மைனஸ், நடத்த முடியல அப்படின்னு அவர்கள் பின்வாங்கிய பட்டியல் எடுத்தா மொத்த இந்தியாவில் விரல் விட்டு எண்ணலாம். அவர்களுக்கு மட்டும் அது வாய்க்கிறது, நமக்கு ஏன் வாய்க்காமல் போனது? அவர்கள் அப்படி அடுத்தடுத்து முன்னேறுகிறார்கள், அதிலே கால் பதிக்கிறார்கள். நம்மிலே பல பேர் ஐம்பது வயசு, அறுபது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கிற பல பேருடைய பால்யகால பள்ளி படிப்பு கிராமங்களில், ஊர்களில் யார் கற்றுக் கொடுத்தார்கள்? யாரிடம் படித்திருக்கிறோம்? நம்மில் பல பேர் கிறிஸ்தவர்கள் நடத்திய அவர்களின் பள்ளிக்கூடத்திலே படித்து வந்தவர்கள் தானே. இந்த நாட்டிலே பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள் தான். ஆனால் இந்துக்களில் பெரும்பான்மையானவர்கள் யாருடைய கல்விக்கூடத்தில் படித்து வந்தார்கள்? கிறிஸ்தவர்களின் பள்ளிக்கூடத்தில் தானே. வீட்டுக்கு ரெண்டு உதாரணம் சொல்ல முடியும். சரி, அவங்களுடைய பள்ளிக்கூடத்தினுடைய சக்சஸ் ரேட் இவ்வளவு இருக்குதே, மற்ற சமுதாயம் முஸ்லீம்களுடைய சக்சஸ் ரேட் ரொம்ப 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 கம்மியா இருக்கு. ஏன்? முதல் விதி என்னன்னு கேட்டா, அவர்கள் பள்ளிக்கூடங்களை உண்டாக்குவதற்கு முன்பாக பள்ளிக்கூடத்தை நிர்வகிக்கிற, பள்ளிக்கூடத்தை வழிநடத்துகிற அந்த தலைவர்களை, அதை வழிநடத்தக்கூடியவர்களை உருவாக்கி விட்டுத்தான் அதுக்கு பிறகுதான் பள்ளிக்கூடத்துக்கு உருவாக்குவோம். நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறாங்க, காசு இருக்குது, வசதி இருக்கு, இடம் இருக்கு, நிலம் இருக்கு, ஏரியா இருக்கு, கட்டு பள்ளிக்கூடத்தை முடிஞ்சு போச்சு. கட்டி முடிச்ச பிறகு நிர்வாகம் பண்றது கரஸ்பாண்டன்ட் யாரு, பிரின்சிபல் யாரு, பாடம் நடத்துறது யாரு, அதுக்கு ஒரு ஆளை தேடி, இதுக்கு ஒரு ஆளை தேடி. அவன் டென்த் முடிச்சிருக்கான், நம்ம பையன், அவனை தூக்கி உள்ள போடு. இவன் காலேஜ் முடிச்சிருக்கான், இவனை தூக்கி உள்ள போடு. அவன் ஒரு டிகிரி படிச்சிருக்கான், இவனை தூக்கி உள்ள போடு. கடைசியில் அஞ்சு வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் பங்கு போடு, ஒண்ணுமே இல்லை போ. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, அவங்க நடத்துற நிறுவனத்துல இந்த கட்டுவதற்கு முன்னால் நிறுவனத்தை நிர்வகிப்பதுங்கிற ஆளு அவர் யார், அவருக்கான ஞானம் என்ன, அவருக்கு என்ன விஷயம் எல்லாம் தெரியணும். ஃபுல் டீடைல்ஸ முதல்ல மண்டையில ஏத்துறாங்க. அது மாதிரி ஆயிரக்கணக்கு. இன்னைக்கு நீங்க நூறு ஸ்கூலை புதுசா கட்டுனீங்கன்னா அந்த நூறு ஸ்கூலையும் திறம்பட நடத்துவதற்கு தேவையான ஆசிரியர்கள், நிர்வாகிகள் அவர்களிடத்திலே உண்டு. நம்மிடத்துல பத்து ஸ்கூலை கட்டணும்னா நிர்வாகம் பண்றதுக்கு ஆள் இருக்கா? நம்ம தேடணும், சல்லடை போடணும், ஃபேஸ்புக்கில் போடு, பேப்பர்ல போடு, எல்லா பக்கமும் விளம்பரத்தை பண்ணு, எப்படி அதை ஆளை தேடு, கண்டுபிடிச்சிடலாம். எங்க இருந்து கண்டுபிடிக்க? நாம் என்ன செஞ்சோம்? அதற்கான நிறுவனங்கள் உண்டா? இந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு எப்படி நடத்த வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிற நிறுவனங்கள் நம்மிடத்தில் உண்டா? அது பற்றிய ஞானம் இல்லாதவர்களின் கையில என் பணம் இருக்குன்னு நான் கட்டிட்டேன், நானே கரஸ்பாண்டன்ட் சீட்ல போய் உட்கார்ந்துட்டேன், நானே பிரின்சிபல் சீட்ல போய் உட்கார்ந்துட்டேன், அதுக்கப்புறம் அதில் உள்ள நுணுக்கங்கள், அதுல உள்ள பிரச்சனைகள் வரும்போது ஐயா இது நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா, நம்ம பிசினஸ்க்கு நம்ம போயிடுவோம்.
பேரண்ட்ஸ் பதில் சொல்ல முடியல, அதிகாரிட்ட பதில் சொல்ல முடியல, மாணவர்களை கைட் பண்ண முடியல, அது பண்ண முடியல, இது பண்ண முடியல, ஆயிரத்தெட்டு முடியல வந்து நிற்கும். கடைசியில மண்டையை பிச்சுக்கிட்டு ஸ்கூலை மூடு. அப்ப முதலிலே ஒரு நிறுவனத்தை, ஒரு தொழிலை, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக அந்த காரியம் குறித்த ஞானத்தை தேடு. பிறகு அந்த காரியத்தில் காலவை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த ஆட்கள் நம்ம ஊர்ல பெரும்பாலும் அப்படிப்பட்ட அனுபவம் படைத்தவர்கள் நமக்கு அருகில் நிறைய பேர் இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போனவங்களுடைய வாழ்க்கை புலிவாழ புளிச்ச கதம்பாங்க. தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து உள்நாட்டுக்குள்ள செட்டிலான ஆட்களை பார்க்கவே முடியாது. அஞ்சு பெர்சன்டேஜ் இருக்கு, அது விதி விலக்கு. தொண்ணூத்தஞ்சு பெர்சன்டேஜ் என்ன தெரியுமா? வெளிநாட்டுல வருவாரு, ஊர்ல ஒரு கடையை வச்சிருவோம், ஒரு எலக்ட்ரிக்கல் கடை, ஒரு பிளம்பிங் கடை, ஒரு மளிகை கடை, ஒரு டீ கடை, ஏதோ ஒரு கடை. வர வேண்டியது கையில காசோட பத்து லட்சம் இருக்கு, பதினஞ்சு லட்சம் இருக்கு. எத்தனை வருஷம் சம்பாத்தியம்? இருபது வருஷம் சம்பாத்தியம், இருபத்தஞ்சு வருஷம் சம்பாத்தியம், எல்லாத்தையும் கொண்டு வா. ஊர்ல இடத்த பாரு, நம்ம ஊர்ல நம்ம ஏரியாவுல இடத்த பாரு, கடைக்கு அட்வான்ஸை கொடு, கடையை ரெடி பண்ணு, எல்லாத்தையும் பண்ணு. கடைசியில் நாலு மாசம் ஆச்சு, ஒன்னும் வியாபாரம் சூட்டப்பா தெரியலையே, ஓடுற மாதிரி தெரியலையே, ஜான் ஏறுனா முளஞ்சறுக்குதே, நமக்கு இந்த தொழில் லாய்க் பண்ண வராதுப்பா. நம்ம நாட்டு நிர்வாகத்துக்கு எப்பா எங்க பார்த்தாலும் லஞ்சம், அங்க அப்படியா? அங்கெல்லாம் விதிகளை மீறுறதுக்கு தான் லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆனா இங்கே சட்டத்தை செயல்படுத்துறதுக்கே லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. இது நமக்கு சரிப்பட்டு வராது. நம்ம பழையபடி வெளிநாட்டுக்கு போயிருவோம், இல்லாட்டி ஒண்ணுமில்லாம போயிருவோம். கடையை க்ளோஸ் பண்ணி பத்து லட்சம் ரூபாய் நஷ்டமானாலும் பரவாயில்ல, திரும்ப டிக்கெட் எடு, திரும்ப விசாவை எடு, மீண்டும் சவுதிக்கு ஓடு, மீண்டும் குவைத்துக்கு ஓடு, மீண்டும் கத்தருக்கு ஓடு. அங்க போய் என்ன சொல்ல வேண்டியது? எவனாவது திரும்ப வரணும்னு போயிடாத. ரெண்டு பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு டீம் வந்து சொல்லும், எதுக்குடா இங்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டு சொந்த ஊர்ல போய் அத்தா அம்மாவோட மனைவி மக்களோட பிள்ளைங்களோட கஞ்சியோ கூழோ குடிச்சாலும் ஏ இன்னைக்கு இப்படித்தான் அவனை சொல்லுவான்னு போயிருவேன். கடைசி நாளைக்கு கஞ்சியும் கூழும் குடிக்கும் போது தான் தெரியும். இதுக்கு பேசாம நம்ம அங்கே இருந்திருக்கலாம் போல இருக்க. வருஷத்துல ஒரு மாசம் நிம்மதியா வந்தமா, மனைவி மக்களோட சந்தோஷமா இருந்தோமா போயிருக்கலாம்டா. இங்க இருந்து போனவர் அங்க அவருக்கு தஸ்கீல் பண்ண முடிஞ்சு போச்சு. பிரச்சனை என்ன? அங்கிருந்து வந்து தொழிலை தொடங்கியவருக்கு அந்த தொழில் குறித்து எந்த ஞானமும் இல்லை. ஒரு ஆசை, இதை செய்யலாமே அப்படியே பார்க்க வேண்டியது. ஏ இந்த கடை நிறைய நல்ல ஓடுதப்பா, நல்ல ஓடுறதன் பின்னணியில அவன் எவ்வளவு சிரமப்பட்டான், எத்தனை இழப்புகளை சந்திச்சான், எவ்வளவு நஷ்டப்பட்டான், எதுவும் தெரியாது. வந்து நின்று கடைக்கு முன்னாடி நாலு நாள் பார்க்க வேண்டியது. சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா கூட்டம். அவன் பக்கத்துல ஒரு கடையை போடு, உடனே வந்துருவாங்களா? கடையை போட்ட உடனே உடனே எல்லாரும் புது கடைக்கு வந்துருவாங்களா? இருபது வருஷமா ஒரு கடையில சாமான் வாங்கிட்டு இருக்கிறவரு திடீர்னு நீங்க வந்த உடனே உங்க கடைக்கு வர்றதுக்கு உங்கள்ட்ட என்ன இருக்குன்னு கேட்பானு.
விலையை கம்மி பண்ணி கொடுப்ப, எவ்வளவு நாளைக்கு கொடுப்ப? நீ பத்து ரூபா கொடுத்தா முப்பது வருஷமா அந்த துறையில பழந்துன்னு கொட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவன் இருபது ரூபா கம்மி பண்ண மாட்டானா? புதுசா ஒருத்தன் வந்திருக்கான், அடிச்சு காலி பண்ணல, நம்ம தோத்து போயிருவோம், என்ன பண்றது? நாம அவனை விட கம்மியா இறங்கி அடிப்போம், அடிக்க மாட்டானா? உனக்கு இருக்கிற நாலேஜ் அவனுக்கு இருக்காதா? இப்போ ஒரு தொழில துவங்குறதுக்கு முன்னாடி இந்த தொழில் ஏன், எப்படி, நம்ம ஊர்ல அதற்கான தேவை என்ன? சின்ன கிராமங்களிலே அஞ்சு கோடி ரூபாய் முதலீடு பண்ணி பில்டிங் கட்டியவர்கள் தெரியும் எனக்கு. சின்ன கிராமம், பெரிய மாலு. அந்த ஊருக்கு போறதுக்கு பஸ்ஸே, நகரத்துல இருந்து ஊருக்கு போறதுக்கான பஸ்ஸே பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு பஸ் தான். அந்த நகரத்துல அஞ்சு கோடி ரூபாய் முதலீடு பண்ணி அடுக்குமாடி கட்டடம் கட்டி, செருப்பு இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, துணிமணி இருக்குது, பாத்திரம் இருக்குது, எல்லா சரக்கையும் இறக்கி வச்சு ஆறு மாசம் பில்டிங்ல சரக்கு இருக்குது. அதுக்கு பிறகு எல்லாத்தையும் வந்த விலைக்கு அத்து அள்ளி விட்டுட்டு கடைசியில காலி பண்ணி நஷ்டப்பட்டு வீட்டுக்கு போன ஆட்களுடைய எண்ணிக்கை நிறைய தமிழகத்துல. எல்லாவற்றிற்குமான முதல் தகுதி அறிவுதான் தகுதி, ஞானம்தான் தகுதி. ஞானமற்ற விஷயங்களில் கால வைக்காதவலா தக்குஃபுமா லைஸ லக பிஹி இல்ம். திட்டவட்டமான ஞானம் எதிலே உனக்கு இல்லையோ அதை நீ பின்பற்றாதே, அதன் பக்கம் போகாதே. மத்ததெல்லாம் ரெண்டாம் பட்சம். பணம் அது இது நீ சொல்ற காரணங்கள் எல்லாம் ரெண்டாவது. முதல்ல அது பற்றி உனக்கு என்ன தெரியும்? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு பனு இஸ்ரவேலர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்ட காலம். அப்ப அந்த மக்கள் எல்லாம் அன்னைக்கு இருந்த நபி இடத்துல போய் கேட்கிறாங்க, எங்களுக்கு ஒரு அரசரை, ஒரு மன்னரை ஏற்படுத்தி தாருங்க, அவருடைய தலைமையில நாங்க போய் போரிட போறோம், எங்களை யார் அடக்குமுறை பண்றாங்களோ அநியாயம் பண்றாங்களோ அந்த மக்களுக்கு எதிராக சண்டையிடுவதற்கு ஒரு மன்னரை ஏற்படுத்தி தாருங்கள். கடைசியில் அல்லாஹ் ஒரு மன்னரை அனுப்புறான். அந்த மன்னருடைய தலைமையில நீங்கள் அணிவகுத்து செல்லுங்கள் என்று அந்த நபி சொல்றார். உடனே அந்த மக்கள் கேட்கிறாங்க, காலலஹும் நபியுஹும் இன்னல்லாஹ கத் பஅஸலக்கும் தாலூத்த மலிக்கா. அல்லாஹ் உங்களுக்கு தாலூத்தை மன்னராக ஆக்கியிருக்கிறான், அவருடைய தலைமையில போய் போரிடுங்கன்னு சொன்ன உடனே உடனே இஸ்ரவேலர்கள் எல்லாம், அது எப்படி நாங்கள் அவரு அவருக்கு கீழே போரிடுவோம், அவர் என்ன எங்களை நிர்வாகம் பண்ணுகிற மன்னர், அவர் என்ன அரசர், வலம் யூத்த சாத்தமினல் மால், எங்க அளவுக்கு அவருக்கு செல்வம் இருக்கா, எங்க அளவுக்கு பணம் இருக்கா, நாங்களே எவ்வளவு பணம் வச்சிருக்கிறோம், பணம் வச்சிருக்க எங்களை போய் பணம் இல்லாத ஓட்டாண்டியா உட்கார்ந்து இருக்கிற தாலூத்துக்கு கீழே போய் நிக்க சொல்றீங்களே, ஏத்துக்க முடியாது. அன்னாலஹுல் முல்க், அவருக்கு எப்படி அரசாட்சி? அப்ப அந்த நபி சொல்றார், இன்னல்லாஹ அஸ்தஃபாஹு அலைக்கும் வஸாதஹு பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம். நீ பணத்தை பத்தி பேசுற, ஆனா அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்துட்டான், உங்களுக்காக அல்லாஹ் அவரை தேர்வு செய்திருக்கிறான். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வஸாதஹு பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம், அறிவிலே ஞானத்திலே உங்களை விட அதிகம் பெற்றவர்.
போர்க்கலை தெரியும், எப்படி போர் செய்யணுங்கிற ஞானம் உண்டு, எப்படி படையை வழி நடத்தணும்னு தெரியும். பணத்தை நீ கொடு, அறிவை அவர் கொடுப்பார். அறிவை எவன் வச்சிருக்கானோ அவனே லீடிங், அவனே தலைவன். அல்லாவின் தூதரை விட உலகத்திலே தலைவர் உண்டா? அந்த தூதரிடத்திலே பணம் இருந்ததா, அறிவு இருந்ததா? எது இருந்துச்சு? பணமே இல்லையே பல நேரங்கள்ல. ஆனால் அந்த அறிவை கொண்டு சமூகத்தை வழி நடத்தலையா? இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் அம்பியா லம் யுவரிசு தீனாரன் வலா திர்ஹமன். நபிமார்கள் இந்த உலகத்திலே தங்க நாணயங்களையோ வெள்ளி நாணயங்களையோ தங்களின் வாரிசு பொருட்களாக விட்டு செல்லவில்லை. அவங்க தங்கத்தை, சொத்து பத்துக்களை, பணத்தை, காசை இந்த மக்களுக்கு விட்டுட்டு போகல. இன்னமா வர்ரசுல் இல்ம், அவர்கள் மக்களுக்கு விட்டு சென்றதெல்லாம் அறிவைத்தான், ஞானத்தை தான். நபிமார்களிடமிருந்து நீங்கள் பெறுகிற செய்தி என்பது பணம் அல்ல, அறிவு, ஞானம், சிந்தனை. அந்த அறிவை பெறுவதன் வழியாகத்தான் நாம் செய்கிற எந்த செயலையும் வெற்றி பெற வேண்டும். அடுத்து அல்லாஹ்வுடைய அச்சத்தை முன்னிறுத்தி நீங்கள் உங்கள் காரியத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. அப்படிப்பட்ட நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.